இல்ல பிக் பாஸ் எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. நீங்க என்னதான் ட்ரை பண்றீங்க? வீட்டுக்குள்ள இருக்க அந்த 8 பேருமே கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கான உழைப்பை போட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்களே மென்ஷன் பண்றீங்க, வீட்டுக்குள்ள இருக்க அந்த 8 பேருமே கஷ்டப்பட்டு அவங்களுக்கான உழைப்பை போட்டு மக்கள் விருப்பப்பட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள 14வது வாரத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே மென்ஷன் பண்றீங்க. அப்படி நீங்களே மென்ஷன் பண்ணும்போது சடனா ஏதோ ரீசன் காண்டி இல்ல டிஆர்பிக்கா இல்ல வீட்டுக்குள்ள ஏதாச்சும் சின்ன சேஞ்சஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ தெரியல, சடனா வீட்டுக்குள்ள ஒரு 8 பேரை உங்களுக்கு சேலஞ்ச் சொல்லி அனுப்புறீங்க. அப்படியே ஒரு 8 பேர் அந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு சேலஞ்ச் சொல்லி அனுப்புறீங்க. அனுப்புற அந்த 8 பேரையுமே மாத்தி மாத்தி இவங்க கூட ஏதாவது 1v1 phyto இல்ல ஏதாவது டாஸ்க் பண்ண வச்சா கூட ஓகே, நீங்க ஏதோ ட்ரை பண்ணீங்கன்னு சொல்லி ஒத்துக்கலாம். ஓகே, கண்டிப்பா நானே ஒத்துப்பேன். சரி, சொன்ன மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு, ஒரு டாஸ்க் வச்சுட்டு இருக்காரு, அதை வச்சு கண்டிப்பா ஓட்டிங்லாம் மாறப்போகுது, பிளா பிளா சம்திங் நம்ம நினைக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? நேத்து அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. நேத்து வந்ததுல இருந்தே வீட்டுக்குள்ள எல்லாருமே மாத்தி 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 பயங்கரமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கேன், பணப்பெட்டியை சில பேர் எடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. பணப்பெட்டியை சில பேர் எடுக்கவே எடுக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. சில பேர்கிட்ட நீ எடு, நீ எடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சோ நீங்க எதை சேஞ்ச் பண்ற வந்திருக்கீங்க? நீங்க சொன்னது என்ன? வீட்டுக்குள்ள இருக்க 2 பேரும் நாங்க ஸ்வாப் பண்ண போறோம், அந்த கேம் மாத்த போறோம், ஆர்டரை மாத்த போறோம், டாப் 5 ஆர்டரை மொத்தமா மாத்த போறோம்னு சொன்னீங்க. ஆனா நீங்க உள்ள அனுப்பின ஆட்கள்லாம் பண்ற வேலையை பார்த்தா ஏதோ யாரையோ குறி வச்சு அந்த ஒரு நபரை பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு பிளான் போட்டு வீட்டுக்கு வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா விஜய் விஷால்ட்ட இது வரத்துக்கு யாருமே போயிட்டு நீ பணப்பெட்டி எடு எடுக்காதன்னு யாருமே சொல்ல ப்ரோ. ஆனா வீட்டுக்குள்ள மத்த எல்லார்ட்டையுமே சொல்லிட்டாங்க. ஜாக்லினை கூட்டு பணப்பெட்டி எடுக்காதன்னு சொல்லியாச்சு, பவித்ரா கூட்டு பணப்பெட்டி எடுன்னு சொல்லி சொல்லியாச்சு. இந்த பக்கம் பார்த்தா காலங்காத்துல தீபக்கு கூட்டு நீங்க பணப்பெட்டி எடுத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லியாச்சு. ரயானை கூட்டு நீ எடுத்தா நீ தான் ஹிஸ்டரின்னு சொல்லி சொல்லியாச்சு. கவனிச்சிருப்பீங்க, இந்த ரெண்டாவது ப்ரோமோல கூட 2 கிளிப்பே ஒரே இடத்துல வச்சிருப்பாங்களே, தீபக் Rayan 2 பேருமே உட்கார வச்சு சேம் டயலாக் பேசி தான் நம்ம ஃபேட்மேன் அவர்கள் 2 பேர் மண்டையை போட்டு கழுவிட்டு இருப்பாங்க. அது கழுவுறது அவங்களுக்கான கேம், ஃபேட்மேனுக்கான கேமா தான் நான் பாக்குறேன். இருந்தாலுமே ஏன் யாருமே விஜய் விஷால் கிட்ட போல? அப்ப இங்கதான் எனக்கு ஒரு டவுட் வருது. அப்ப விஜய் விஷால்ட்ட நீங்க எல்லாம் போலனா விஜய் விஷால தான் அந்த பணப்பெட்டி எடுக்க வைக்க போறீங்களா? ஏன்னா அருண் கிட்டயும் பெருசா நீங்க பேசல. அருண், விஜய் விஷால் இந்த 2 பேர் மேலதான் எங்களுக்கு மிகப்பெரிய டவுட் வந்துட்டே இருக்குது. ஆல்ரெடி அந்த ஹாஸ்பிட்டல் மேட்டர் இருக்கா, அதான் அந்த டாஸ்க்ல விஜய் விஷால் கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருப்பாங்க. சடனா பார்த்தா பின்னாடி அருண் போயிருப்பாரு. போயிட்டு வந்த விஜய் விஷால் வந்து நான் அங்க அருணை பார்க்கலன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா வீக்கெண்ட் எபிசோட் அருண் என்ன சொல்லியிருப்பாங்க, நாங்க வந்து 2 பேரும் அங்க பார்த்து பேசணும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறமே அந்த அந்த ஹாஸ்பிட்டல் சம்பவத்துக்கு அப்புறமே அருண் அவர்கள் வந்து மஞ்சரி எவிக்ஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சோ இந்த மாதிரி வச்சுலாம் பார்க்கும்போது நீங்க ஏதாவது ஐடியா கொடுக்குறீங்களா, இல்ல இவங்களுக்கு ஏதாவது வெளியே வந்து என்ன ஐடியா கிடைச்சிருக்கா, என்ன நடக்குது? வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே இந்த பணப்பெட்டி மேலதான் குறியா இருக்காங்க. 1v1 ஃபைட்ல யாருமே குறியா இல்ல இப்போ வரைக்கும் குறியா இல்லை. ஓகேவா? இப்ப காலங்காத்தால கவனிச்சுன்னா பயங்கரமா மண்டை கழுவிட்டு இருந்தாங்க. இப்ப ரயானை கூட்டு ஒண்ணுதான் சொல்றாங்க, நீ அந்த பணப்பெட்டி எடுத்தனா நீ தாண்டா ஹிஸ்டரிங்கிறாங்க. என்ன ஹிஸ்டரி? அவன் பணப்பெட்டி எடுத்தா அவன் என்ன ஹிஸ்டரி, என்ன ஹிஸ்டரியில வருவான்? பிக் பாஸ் வரலாற்றுல இப்படி ஒரு டிடிஎஃப் வின் பண்ணி ஒருத்தன் பணப்பெட்டி எடுத்தான்னு வருமா? இல்லையே. ஆல்ரெடி அமுதவாணன் எடுத்திருக்காரு. அமுதவாணன் எடுத்தார்ல ப்ரோ, சீசன் 6ல கதிரோன் வந்து இந்த பணப்பெட்டியை தொங்க விட்டு அடுத்த செகண்டே கட் பண்ணிருப்பாரு. 2 லட்சமோ 3 லட்சத்துல கட் பண்ணிருப்பாரு. கட் பண்ணப்ப பிக் பாஸ் டென்ஷன் ஆயிருப்பாரு. டென்ஷன் ஆகி அது ஒரு கண்டென்ட்டா நாங்க வைக்கிறோம், கொஞ்ச நேரம் விட்டு இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்திருக்கலாம்னு சொல்லி எனக்கு மன வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு கதிரவனை உடனே அனுப்பிட்டு அடுத்த பெட்டி வச்சிருப்பாங்க. ஆமா, அடுத்த பெட்டி வச்சாங்க, 2 பெட்டி வச்சாங்க நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. சோ டிடிஎஃப் வின் பண்ண ஒரு நம்பர் எடுக்க தான் செஞ்சிருக்காங்க. ஆனா Rayan மண்டே நீங்க ஏன் கழுவுறீங்க? அப்ப இந்த டாப் 5 ஆர்டர் மாத்த ட்ரை பண்றீங்களா? ஏன் ஜாக்லினை எடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க? இப்போ வீட்டுக்குள்ள வந்து நீங்க வந்து ஒரு ஹிஸ்டரி அமைக்கணும்னு விரும்புறீங்க, இல்ல வீட்டுக்குள்ள இருக்க சில பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்ப Rayan கிட்ட தீபக் கிட்ட எல்லாம் சொல்றது நீ நல்லா இருக்கணும், உனக்கான உழைப்பு. ஃபேட்மேன் சொன்னது தான் காலைல, நீ உழைப்பு போட்டிருக்கப்பா, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா வின்னர் ஒருத்தர் தான், மற்றபடி எதுவும் கிடைக்க போறதில்ல. நீங்க டாப் 5 போறதோட இந்த பணப்பெட்டி எடுத்தா நீ இன்னும் கொஞ்சம் பேசப்படுவ, பணப்பெட்டி எடுத்தா அந்த பணம் உனக்கு யூஸ் ஆகும்னு சொல்றீங்களா? ஏன் ஜாக்லின் கிட்ட சொல்லியிருக்கலாமே, முத்துக்குமார் கிட்ட சொல்லியிருக்கலாமே, சவுந்தரா கிட்ட கூட அந்த பணப்பெட்டியை பத்தி கேட்டாங்க, பணப்பெட்டி நீ எடுப்பியா எடுப்பியான்னு கேட்டிருந்தாங்க. சவுந்தரா கிட்ட சொல்ல, சோ சவுந்தரா கூட உன்னோட தான் செஞ்சிருக்காங்க. ஜாக்லின், முத்துக்குமரன், விஜய் விஷால், அருண், இந்த 4 பேரை விட்டுட்டீங்களே எதுக்கு? 4 பேரையுமே ஏன் எடு எடுன்னு சொல்ல மாட்டீங்க? அதான் கேட்கிறேன், ஏன் எடு எடுன்னு சொல்ல மாட்டீங்க? நீங்க வந்து நல்லதுதானே நினைக்கிறீங்க. நான் ஏன் இப்படி கேட்கறேன்னா நீங்க நல்லது நினைக்காதானே பேசிட்டு இருக்கீங்க. நான் ஏன் இப்படி கேட்கறேன்னா நீங்க வீட்டுக்குள்ள இருக்க சில பேர் மேல நல்ல எண்ணத்துல தானே அப்படி பண்றீங்க. அப்ப நீங்க எல்லார்ட்டையும் இந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு வேலையை பார்த்துருக்கலாம்ல. சோ நீங்க ஏதோ பிளான் பண்ணி வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமாரன் தான் வின்னர் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா வீட்டுக்குள்ள சொல்லிட்டாங்க. ரொம்ப தெளிவா சொல்லியாச்சு. நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பேர் என்ன, ரியா சொல்லியிருப்பாங்க, நீங்க தான் அதுக்கு டிசர்வ், நீங்க கண்டிப்பா அதை வாங்குவீங்க, அதுல நான் உங்க பக்கத்துல இருந்து கை தட்டுன்னு சொல்லி ரியா சொல்லியாச்சு. நேத்து சாச்சனா சொல்லிட்டாங்க, நீ தான் குமரா, நீ தான் ஒன்னும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, நீ தான் குமரா, நீ அந்த டைட்டில தூக்கமும் உன் பக்கத்துல இருந்து நான் கை தட்டுன்னு சொல்லி சாச்சனா சொல்லியாச்சு. இன்னைக்கு காலையில சுனிதா சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரன் தான் வின்னர்னு சொல்லி சுனிதா சொல்றாங்க. நேத்து வந்த வருஷி ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து முத்துக்குமரன் வின்னர் அப்படிங்கறத சொன்னல உனக்கு என்ன ஒரு பிரச்சனை? எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவன் வின் பண்ண போறான் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு, நம்ம என் கையில எதுவும் கிடையாது, உள்ள சொல்ற அவங்க கையில எதுவும் கிடையாது, உங்க கையில தான் இருக்கு. ஓட்டின் அடிப்படையில தான் வின் பண்ண போறாங்க. இருந்தாலுமே அவங்க கிட்ட நீங்க வின்னர்னு சொல்லிட்டு ஒரு சில பேரை கொஞ்சம் அப்படியே சேவ் பண்ற மாதிரி காப்பாத்தி கொண்டு போயிட்டு இன்னொரு சில பேரை பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதே ஒரு குறியா இருக்கீங்களா? அதுக்கான காரணம் என்ன? அப்ப காலையில இருந்து இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஏன்னா அந்த விஷயத்த சொல்லும் போது நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஓட்டு லிஸ்ட்டை கூட அப்பப்போ போட்டு விடுறாங்க. ஓட்டி இதெல்லாம் பார்க்க போனா கண்டிப்பா நீங்க 5வது இடத்துல 6வது இடத்துல இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பா டாப் 5ல இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டி இதையும் அப்பப்போ போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் பிக் பாஸ் கூட வான் பண்ணி விட்டுருப்பாங்க, இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன கேம் ஆடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த வீட்டுக்குள்ள இருக்க அந்த 8 பேருமே கஷ்டப்பட்டு உழைச்சு அவங்களுக்கான உழைப்பை போட்டு அந்த 14வது வாரத்துல வந்து நிற்கிறாங்க. ஸோ யாரோட உழைப்பை நீங்க அழிச்சிடாதீங்க. ஸோ உங்களுக்கான கேமை அந்த மைண்ட் கேமை சைலண்டா ப்ளே பண்ணுங்க. ஸோ மைண்ட் கேம் அப்படிங்கிறது சைலண்டா ப்ளே பண்ணாலே போதும், அது பயங்கரமா லவுடரா தான் இருக்கும். ஸோ அந்த கேமை மட்டும் போடுங்க, தயவுசெய்து இந்த கேம் வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தெளிவா ஃபேட்மேன் அவர்கள்ட்ட சொல்லியாச்சு, ஓகேவா? ஆனா ஃபேட்மேன் அவர்கள் அவ்வளவு சொன்ன பிறகு உள்ள எல்லாத்தையும் பேசிட்டோம், உள்ள கண்ணெல்லாம் கலங்கிட்டு வெளியே வந்த பிறகு கூட வெளியே வந்து அடுத்த செகண்ட் இன்னொரு கேம் போடுறாங்க. இன்னொரு கேம் மாதிரி வைக்கலாமா, ஒரு டாஸ்க் மாதிரி வைக்கலாம். என்ன டாஸ்க் தெரியுமா? இப்போ வந்து வீட்டுக்குள்ள வந்து பிக் பாஸ் வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு, அந்த பணப்பட்டியும் வச்சிருக்காங்க, அப்புறம் ஃபோன் போடுற மாதிரி ஒரு சான்ஸ் கொடுக்காங்க. அப்ப நீ யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்ப யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்பீங்க, பணப்பெட்டி எடுக்கலாமா இல்ல என்ன கேட்பீங்க, அது யாரா இருக்கும்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒரு சின்னதா சும்மா சும்மா ஒரு கான்வர்சேஷன் மாதிரி அவரே பில் பண்றாரு. அதுக்கு தீபக் அண்ணங்கிறது என் பையன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன், பணப்பெட்டி எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி, அவன் எடுக்கலாம்னு சொன்னா எடுத்துருவேன்னு சொல்லி தீபக் அண்ணன் சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமார் நான் எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்றான். ஆனா சௌந்தர்யா மட்டும் கொஞ்சம் உஷாரா பணப்பெட்டியை பத்தி கேட்காம வேற யாருக்கா ஃபோன் பண்ணி சும்மா பேசலாமான்னு சொல்லி கேட்கறாங்க. சோ திரும்பியும் Fat Man அவர்கள் அந்த பணப்பெட்டியை யாரையாவது ஒருத்தர் கொஞ்சம் தூண்டி எடுக்க வைக்கிறதா ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ எனக்கு இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இவங்க யாருமே இவங்க கூட 1v1 fight போட்டு இந்த ரெண்டு பேர் ஸ்வாப் பண்றதுக்குலாம் வரல. அது ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு தெரிஞ்சு ஃபேக்காக தான் இருக்குது, ஓகேவா? இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கடைசி நாள் வைக்க போற அந்த பணப்பெட்டியை யாரையோ ஒருத்தர் எடுக்க வைக்கிற, யாரோ ஒருத்தர் இல்ல, சில பேரை மொத்தமா சேர்ந்து போட்டி போட வச்சு அதை எடுக்க வைக்கிறதுக்கு தான் வீட்டுக்குள்ள பிளான் பண்ணி வந்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனா நல்லா யோசிங்க ப்ரோ, ஒருத்தர் மட்டும் டக்குன்னு பணப்பெட்டி எடுத்து அது ஈஸியா முடிஞ்சிடும். ஆனா ஒரு 4-5 பேர் அந்த பணப்பெட்டி போட்டி போட்டு அப்படி இருக்கும். ஒண்ணுமே இல்ல, பவித்ரா அவர்கள் பாக்குறாங்க, ஒரு 6 லட்சம் இருக்கு, 7 லட்சம் இருக்கு, எடுக்கலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பவித்ரா உள்ள போறாங்க, டக்குன்னு அங்க ஸ்வாப் பண்ணி மாத்துறாங்க, ஒரு 8 லட்சத்தை வைக்கிறாங்க. டக்குன்னு விஷால் எடுக்கிற ட்ரை பண்றான். அப்போ பவித்ரா அங்கிருந்து வராங்க. அப்போ ரெண்டு பேரும் யோசிச்சு இன்னும் கொஞ்சம் ஏறலாம்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு விடுறாங்க, ஓகேவா? எப்படி ரெண்டு பேரும் ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரை சொல்லியா கொடுக்கணும், உங்களுக்கு டீம் போட்டுறாங்க. டீம் போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு சொல்லி விடுறாங்க. கொஞ்ச நேரம் ஆகும்போது ஒரு 10 லட்சத்துல வந்து நிக்குது. 10 லட்சத்துல வந்து நிற்கும்போது டக்குன்னு Rayan வந்து நிக்கிறான். அப்போ மத்த அந்த ரெண்டு பேரும் ஓடி வந்து அந்த பணப்பெட்டி கை வைக்கிற மாதிரி Rayan தூக்குறான். இதுதான் கேம், புரியுதா? இதுதான் கேம். சோ இந்த மாதிரி அந்த பணப்பெட்டியை இன்ட்ரெஸ்ட் பண்றதுக்காண்டி ஏதோ ஒரு வேலையை பாக்குறாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள இவன் ஆல்ரெடி முன்னாடியே கூட்டணி போட்டானு, பணப்பெட்டி இவ்வளவு வந்தா நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளவு வந்தா நீ எடுத்துக்கோ, இவ்வளவு வந்தா நான் எடுத்துப்பேன்னு சொல்லி ஒரு கூட்டணியை போட்டானு. அதனால பணப்பெட்டிக்கு பஞ்சாயத்து இருக்காது, சட்டு சட்டு எவனோ ஒருத்தன் எடுத்துருவான். அதனால மட்டுமே வீட்டுக்குள்ள வந்த நபர்கள் அந்த பணப்பெட்டியை மட்டுமே குறி வச்சு பணப்பெட்டி எடுத்தா நல்லா இருக்கும், நீ எடுத்தா நல்லா இருக்கும், நீ எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கு முத்துக்குமரன், சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா, நான் என்னோட கெஸ்ஸை மட்டும் சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல நிற்பாங்கன்னு எனக்கு தோணுது, ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் இந்த டைட்டிலுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஜாக்லின் அந்த பணப்பெட்டி எடுக்காதன்னு சொன்னீங்க தெரியுமா, கண்டிப்பா ஜாக்லின் வெளியே வந்து ரிக்ரெட் பண்ணுவாங்க. சொல்றேன், கண்டிப்பா ரிக்ரெட் பண்ணுவாங்க. கண்டிப்பா அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு செகண்ட் ஒரு இடத்துல ஒரு செகண்ட்ல கொஞ்சம் இறங்கி பணப்பெட்டி எடுக்கலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க, ஓகேவா? பணப்பெட்டி எடுக்க லைட்டா பிளான்லாம் போட்டாங்க. அது என்னால ஓப்பனாவே கவனிக்க முடிச்சு இந்த வீட்டுக்குள்ள. அது இப்போ இல்ல, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவங்க ஃபேமிலி ரவுண்ட்லாம் முடிஞ்ச அடுத்த நாள். அப்படி இருக்கும்போது இப்போ சடனா நீங்க எல்லாம் வந்து அந்த பணப்பெட்டி எடுக்காதன்னு சொல்லி சொன்னதுனால அவங்களுக்கு ஓகே, அப்ப நம்ம வந்து அந்த ஸ்டேஜுக்கு போயிருவோம் போல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். கண்டிப்பா அந்த மைண்ட் செட் வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நல்லா சம்பாதிக்க போன ஒரு பொண்ணை நீங்க தான் கெடுத்துட்டீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பொண்ணு ஒரு 10 ப்ரோ, திரும்ப சொல்றேன் ப்ரோ, டைட்டில் ஒருத்தருக்கு தான் அந்த பிரைஸ் மணி, ஓகேவா? அதுக்கப்புறம் பக்கத்துல எவனா கை தூக்க நின்னா கூட அவன் வேஸ்ட் தான். அவன் அங்க போய் நிக்கிறது வேஸ்ட், அவனுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்க போறது இல்ல. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டோட ரன்னர் அப் யாருன்னா அந்த பணப்பெட்டி எடுக்கிறவங்க தான். ஸோ பணப்பெட்டியை கொஞ்சம் நேக்கா பிளான் பண்ணி வீட்டுக்குள்ள உள்ளவங்க கொஞ்சம் ஒரு 10 லட்சம் தாண்ட வச்சு நேக்கா எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தன் இருக்க அவசரத்தை பார்த்தா 6 லட்சம் 7 லட்சத்துல தூக்கிடுவோம் தான் எனக்கு தோணுது. ஆனா நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றாங்க, நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆகுது. இதெல்லாம் இந்த சீசன் அழிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மொத்தத்துல இந்த சீசன் அவ்வளவுதான், எனக்கு இன்ட்ரெஸ்டே எல்லாம் போயிட்டு இருக்கு, சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, போர் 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 போரிங்கா தான் போயிட்டு இருக்குது. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு நைட் ஃபன் தான் நடக்க போகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நைட்டு சந்திக்கலாம் நண்பர்களே.